அந்த பாறையோட தொடர்ச்சியில் இந்த இறுதியில் பெரிய அளவில் குகை அமைச்சிருக்காங்க. ரொம்ப பெருசாக இருக்குது. இவ்வளோ ஓவல் இருக்கு பாருங்க. இதை ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, உள்ள இருக்க முடியாது. ஒரு பெரிய ஒரு சமண தீர்த்தங்கரருடைய ஒரு புடைப்பு சிற்பம் ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. படிகள் பாருங்கள், அந்த காலத்தில் அருமையாக வெட்டியிருக்காங்க. படியில் ஏறி தான் நம்ம மேலே போகணும். இந்த படிகள் ரொம்ப செங்குத்தாக அமைச்சிருக்காங்க. இங்கே நம்ம நிறைய புடைப்பு சிற்பங்களை பார்க்கலாங்க. ரொம்ப அருமையாக நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்க. இந்த புடைப்பு சிற்பங்கள் இருக்குது இல்லைங்களா, இது கீழே நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு பகுதிங்க. இங்கேயும் படிகள் போல் அமைச்சிருக்காங்க. ஒரு பெரிய பாறை இருக்குங்க. அந்த பாறையை தான் வீடாக வந்து பயன்படுத்திருக்கு. இது வந்து முதல் அறை, இதுக்குள்ளே இன்னொரு அறை இருக்குது. அப்போ இவங்க பானை இதெல்லாம் யார் வச்சிருக்காங்க? samanar வழிபடக்கூடிய பெண் தெய்வம் எக்ஸின்னு சொல்லுவாங்களா. மழை தண்ணி வந்தால் அப்படியே சரிஞ்சு அந்த பக்கம் போயிடணும். இந்த பக்கம் ஒரு தண்ணி இப்படி வந்து இந்த குட்டையில் வந்து சேகரிக்கும் வகையில் இந்த காலத்தில் படிகளை எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. இங்கே வந்து பல்லாங்குழி ஆடி இருக்காங்க. நிறைய இருக்குது, அது வரைக்கும் இருக்குங்க. எடுத்து வச்ச மாதிரி இருக்குது பாருங்க. இந்த பாறைக்கு கீழே தான் அந்த பல்லாங்குழிகள் வந்து இருக்குங்க. இந்த ஒரு புடைப்பு சிற்பத்தை மட்டும் தேடி மேலே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் செலவு பண்ணாங்க. இப்போ நம்ம வள்ளிமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சின்ன மலையில் இருக்குங்க. ஏற்கனவே நம்ம வள்ளிமலையை பற்றி இரண்டு காணொலிகள் போட்டிருப்போம். இந்த பதிவில் இந்த இடத்துல சமணர்களோட புடைப்பு சிற்பங்கள் நிறைய இருக்குங்க. இந்த சின்ன மலையில் முக்கியமாக இந்த இடத்துல இரண்டு குகைகள் இருக்குங்க. அதை நம்ம பார்க்க போகிறோம். வீடியோ முழுசா பாருங்க, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். Welcome to my channel Indian traveller. நான் CJ. அனைவருக்கும் வணக்கம். இப்போ நம்ம வள்ளிமலைக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய துண்டு கரைன்னு சொல்லக்கூடிய சின்ன மலைக்கு வந்திருக்காங்க. நீங்கள் இன்ட்ரோலே பார்த்துருப்பீங்க. இந்த மலையில தான் சமண தீர்த்தங்கரர்களுடைய நிறைய புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இரண்டு குகைகள் இருக்குங்க. இந்த வழியில தான் நம்ம போக போகிறோம். இந்த மலைக்கு மேலே போயிட்டு போனோம். மலைக்கு மேலேயும் ஒரு இடம் இருக்குது. இதெல்லாம் நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த இடத்துக்கு எப்படி வரதுன்னு சொல்லி பார்த்துட்டு வந்துருங்க. இப்போ இந்த வழி இருக்கு இல்லைங்களா, இது வந்து வள்ளிமலையிலேருந்து வரக்கூடிய வழிங்க. இப்படியே வந்தீங்கன்னா இது வந்து காட்பாடி வேலூர் போகக்கூடிய வழி. இங்கே இருக்குது பார்த்தீங்களா போர்டு, சமணர்களுடைய நினைவு சின்னம் இருக்கக்கூடிய இடத்துலலாம் இங்கே இந்த மாதிரி ஒரு சைன் போர்டு வச்சுருவாங்க. இப்போ இங்கேருந்து சரியாக வந்து நம்ம இந்த வழியில் போனாங்க. மேலே தெரியுது இல்லைங்களா மலை, அந்த மலைக்கிட்ட நம்ம போனால் அந்த மேலே தான் நம்ம போக போகிறோம். இப்போ வள்ளிமலைக்கு பக்கத்தில் நாம் இருக்காங்க. இந்த இடம் வந்து துண்டு கரைன்னு சொல்லுவாங்க. துண்டுக்கரை இல்லை சின்ன மலைன்னு சொல்லுவாங்க. மலை இருக்கு இல்லைங்களா, சமண படுக்கைகள் இருக்கக்கூடிய இந்த இடம் வந்து சின்ன மலைன்னு சொல்லுவாங்க. வள்ளிமலையோடு சேர்ந்து தான் பக்கத்துலேயே இருக்குது. இப்போ பிரதர் கூட இருக்காரு இல்லைங்களா, இவர் தான் நமக்கு இந்த மலைக்கு மேலே என்னென்ன இருக்குது, சமண படுக்கைகள் எங்கெங்கே இருக்குது, நிறைய குகைகள் இருக்குது இல்லைங்களா, அதெல்லாம் வந்து இவர் தான் காட்ட போகிறார். உங்கள் பேர் பிரதர்? கார்த்தி. கார்த்தி. இவர் வந்து இந்த மலையோட அடிவாரத்தில் இருக்கார். இவர் தான் நமக்கு வழி காட்ட போகிறாரு. கொஞ்சம் அது வரைக்கும் போகணும். இங்கே கீழே கொஞ்சம் வீடுகள் இருக்குது. இங்கே தான் ஒரு பிரதர் இருக்கார். அங்கேருந்து நான் கண்டினியூ பண்ணுறேன். பிரதருடைய வீடு இங்கே தான். இங்கே தான் பிரதர் இருக்கார். அங்கேருந்து அப்படியே போனாங்க. இதுதான் ஸ்டார்டிங் பாயிண்ட்டு. நமக்கு இங்கே ஒரு சைன் போர்டு இருக்குது இல்லைங்களா, வள்ளிமலை சமண நினைவு சின்னம் சொல்லிட்டு இங்கே ஒரு சைன் போர்டு. இப்படியும் போகலாங்களாம். ஆனால் இப்படி போனால் கொஞ்சம் நல்லாயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. இப்படி தாங்க போகணும். இப்படி தான் போகிறது. உள்ள பாறைக்கு மேலே போகிற மாதிரி இருக்குது. நல்லா வெயிலில் வந்திருக்காங்க. கரெக்டாக ஒரு மணி. பிரதர் வேறு செருப்பு கூட போகல, நமக்காக பாவம் வந்துகிட்டே இருக்கார். நம்ம ஏற்கனவே பார்த்தோம் இல்லைங்களா, வள்ளிமலையில் சமண பள்ளி வந்து நான் காட்டியிருப்பேன். சமண படுக்கை எல்லாமே இருந்தது. அதே காலகட்டத்தில் தான் இங்கேயும் செதுக்கப்பட்டிருக்கு. ஆனால் இங்கே கல்வெட்டு ஆதாரங்கள் எதுவும் கிடையாது. ஆயிரத்தி அறநூறு வருடங்களுக்கு முன்பு தான் இங்கேயும் samanar வாழ்ந்திருக்காங்க.
இப்போது இப்படி தான் போனோம். இந்த பெரிய பாறை இருக்கு இல்லைங்களா, இந்த பாறைக்கு மேலே படிகள் அமைச்சிருக்காங்க. பார்த்தா அங்கே தெரியுது இல்லைங்களா? இந்த வழியாக தான் போகணும். எவ்வளோ தூரம் போகணும் இந்த வழியில்? மேலே கொஞ்சம் தூரம் தானே. படிகள் பாருங்கள், அந்த காலத்தில் அரு அருமையாக வெட்டியிருக்காங்க. இந்த படியில் ஏறி தான் நம்ம மேலே போகணும். ரொம்ப செங்குத்தாக இருக்குங்க இந்த படிகள், ரொம்ப செங்குத்தாக அமைச்சிருக்காங்க. முன்னாடி பாருங்கள், இதோட முடியுது படி. இங்கேருந்து எப்படி போகுது, இங்கே கொஞ்சம் படிகள் அமைச்சிருக்காங்க. வெயில் நல்லா சுட்டெரிக்குது. இதோட நமக்கு படிகள் முடியுதுங்க. இது வரைக்கும் தான் படிகள் இருக்குது. இங்கே பாறை மேலே அப்படியே நம்ம நடந்து போகிற மாதிரி இருக்குது. இப்போ நம்ம மேலே ஏறி வந்ததுமே பார்க்கலாங்க. இந்த இடத்துல இங்கே ஒரு ஏரமாக இருக்குது இருக்கு இல்லைங்களா, அங்கே போனால் தான் அங்கே ஒரு ஏரமாக இருக்குது. மேலே போய் காட்டுறோங்க. அவ்வளோ. இதுக்கு மேலே கொஞ்சம் சமதளமாக தான் இருக்கும். கொஞ்சம் தூரம் தான் நம்ம மேலே ஏறுற மாதிரி இருக்கும். இப்போ மேலே வந்தோம் இல்லைங்களா, இங்கே வந்தோம்னா நான் பார்க்கலாம். இங்கே ரெண்டு ஏரமாக இருக்குது இல்லைங்களா. இப்படி போனோம்னா சம சமணர்களுடைய சிற்பங்கள் இன்னும் நிறைய இருக்குது. அங்கே குகைகளும் நம்ம பார்க்கலாம். இந்த பக்கம் சமண சிற்பங்கள் இருக்குது. முதல்ல இதை பார்த்துலாம் வாங்க. தெரியுதுங்களா? இங்கே நம்ம நிறைய புடைப்பு சிற்பங்களை பார்க்கலாங்க. ரொம்ப அருமையாக நுணுக்கமாக செதுக்கியிருக்காங்க. இப்போ நம்ம அந்த சின்ன மலையில் இப்போ இந்த இடத்துல மூன்று விதமான புடைப்பு சிற்பங்களை வந்து நம்ம பாறையில் பார்க்கலாங்க. ரொம்ப அற்புதமாக தத்துரூபமாக செதுக்கியிருக்காங்க. இங்கே முதல்ல நம்ம பார்க்கக்கூடிய வந்து சமணர்கள் வழிபடக்கூடிய பெண் தெய்வங்க, எக்ஸின்னு சொல்லுவாங்க. அதுக்கடுத்து நம்ம இங்கே பார்க்கலாம். இங்கே இருக்கக்கூடிய சிற்பங்கள் வந்து இங்கே நிறைய சிற்பங்கள் செதுக்கப்பட்டிருக்கு. இங்கே சென்டரில் இருக்கக்கூடியவர் வந்து சமண தீர்த்தங்கர். அவர் யாருன்னு நம்ம சொல்ல முடியும், ஏன்னா ஒரே மாதிரி தான் இருக்கும். முக்குடை கொடுத்துருக்காங்கன்னா மேலே வந்து இருக்குங்களா, அது வந்து முக்குடைன்னு சொல்லுவாங்க. இருபத்தி நான்கு தீர்த்தங்கர்களுக்கு மட்டுமே கொடுக்கக்கூடிய ஒரு சின்னம் தான் அந்த முக்குடை. அமர்ந்த கோலத்தில் இருக்கார், அதாவது தியான முத்திரையில் இருக்கார். அவர் கீழே நம்ம பார்க்கலாம், சிங்க உருவங்கள் வந்து செதுக்கப்பட்டிருக்கு. சுற்றிலுமே மேலே பார்க்கலாம் நீங்கள், ஆடுலேருந்து மாடு, யானை மற்றும் வந்து எருமை மாடு கூட நினைக்கிறேன். இந்த மாதிரி விலங்குகள் மீது வந்து அமர்ந்தவாறு இறை தூதர்கள் போல. இது வந்து என்னென்னா இந்த சமணர்களுடைய கலாச்சாரத்தை குறிக்கக்கூடிய ஒரு புடைப்பு சிற்பம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி இடங்களில் இருக்கக்கூடிய சிற்பங்கள். அதுக்கடுத்து நம்ம இந்த பக்கம் பார்க்கலாம். இங்கே இருக்கு இல்லைங்களா, இந்த இடத்துல வந்து பார்க்கலாம்.
நான்கு சமண தீர்த்தங்கரர்களை வந்து செதுக்கிறாங்க. இடையில நம்ம பார்க்கலாம், அவர் தான் வந்து பார்சவநாதர். பார்சவநாதரை மட்டும் நம்ம சரியாக பார்த்தது சொல்லலாம். ஏன்னா அவருக்கு பின்னாடி ஐந்து தலை நாகம் வந்து செதுக்கியிருப்பாங்க. அதுதான் பார்சவநாதருடைய அடையாளம். அது அவர் சுற்றி இருக்கக்கூடியவர் வந்து அவர்களும் சமண தீர்த்தங்கரர் தான். இருபத்தி நான்கு தீர்த்தங்கரர்கள் அவங்களும் ஒருத்தர். ஏன்னா அவர்களுக்கு முக்குடை வந்து மேலே கொடுத்துருக்காங்க. இதுதான் இந்த புடைப்பு சிற்பங்களுடைய விவரம். நம்ம இன்னும் உள்ள சிற்பங்கள் இருக்குது, அது தொடர்ந்து பார்ப்போம். இப்போது இந்த புடைப்பு சிற்பங்கள் இருக்குது இல்லைங்களா, இதுக்கு கீழே நம்ம பார்க்கலாம். இது ரொம்ப ஒரு ஆழமான ஒரு பகுதிங்க. ஒரு சுனை மாதிரி இருக்குது. அங்கிருந்து இது வரைக்குமே இருக்குது, தெரியுதுங்களா? இது வந்து ஒரு சுனை. இவங்க வந்து அவங்களுடைய நீர் தேவைக்காக இந்த சுனையை வந்து பயன்படுத்தியிருப்பாங்க கண்டிப்பாக. இந்த நீர்நிலைக்கு மேலே தான் இந்த புடைப்பு சிற்பங்களை வந்து இங்கே செதுக்கிறாங்க. பாருங்கள், பெரிய பாறை. இந்த பாறைக்கு இடையில தான் கொஞ்சம் ஹைட்டில் தான் செதுக்கியிருக்காங்க. இங்கே தெரியுதுங்களா, இந்த எக்ஸியோடைய சிற்பத்துக்கு மேலே பார்க்கலாம். அந்த பாறையில் அழகாக அந்த மர கிளைகளை வந்து நுணுக்கமாக செதுக்கியிருப்பாங்க. ரொம்ப அழகாக தத்ரூபமாக செதுக்கிறாங்க. சரிங்க, இங்கேருந்து அடுத்து நம்ம இந்த வழியில் உள்ளே போனோம். நிறைய குகைகளை நம்ம பார்க்கலாம். அப்படியே இந்த இடத்துல ஒரு பெரிய ஒரு சமண தீர்த்தங்கருடைய ஒரு புடைப்பு சிற்பம் கூட இருக்குது. உள்ள உள்ளே போய் பார்க்கலாம் வாங்க. இப்போ நம்ம இந்த வழியில் வந்தோம் இல்லைங்களா, இந்த வழியில் ஏறி வந்தோம். இங்கே வந்து ஏரோ மார்க்ஸ் காட்டியிருப்போம் இல்லைங்களா. இங்கே இருக்கக்கூடியது இந்த புடைப்பு சிற்பங்கள். நம்ம வந்து இந்த வழியில் போனோங்க. ஏரோ மார்க் இருக்கு இல்லைங்களா, வெளியே போக சொல்ல இருக்காங்க. இங்கே ரெண்டு ஏரோ மார்க் இருக்குது, தெரியுதுங்களா? ஒன்று மேலே மேலே போனோன்னா மலைக்கு மேலே போகிற வழி, மேலே அப்புறமா போகலாம். இது வந்து இப்படி போகிற வழி. இதுதான் குகைகளை நம்ம இங்கே பார்க்கலாம். இதுதான் நம்ம பார்க்கக்கூடிய முதல் குகை. இந்த பக்கம் வழி போகுது, இந்த பக்கம் நிறைய இடங்கள் இருக்குது. முதல்ல இதை பார்த்துலாம் நம்ம. இப்போ நமக்கு பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இந்த குகை இருக்கு இல்லைங்களா, இந்த குகைக்குள்ளே போகலாம். உள்ளே வந்து லைட்டிங் இருக்காது. சரி, அதனால் லைட்டெல்லாம் எடுத்துக்கிட்டு நம்ம உள்ளே போகலாம். இதுதாங்க குகையோடைய முன்பகுதி. ஒரு பெரிய பாறை இருக்குங்க. அந்த பாறையை தான் ஒரு அறை கட்டி ஒரு வீடாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க. பிற்காலத்தில் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இதை பற்றி நான் சொல்கிறேன், தெரியுதுங்களா? எல்லாமே வந்து கற்களை கொண்டு மண் சுவரை கொண்டு அமைச்சிருக்காங்க. இது முதல்ல வந்து சமணர்கள் வந்து பயன்படுத்தியிருக்காங்க. இந்த அறையை வந்து சமணர்கள் பயன்படுத்தியிருக்காங்க. கீழே வந்து சமண படுக்கைகள் இருந்திருக்குமே என்னவோ. இப்போது இந்த அறை கட்டினால நமக்கு தெரியல. இது வந்து முதல் அறை. இங்கே வந்து இன்னொரு அறை, இதுக்குள்ளே இன்னொரு அறை இருக்குது. இங்கே எதுவும் சின்னதாக கட்டியிருக்காங்க. இதான் மனிதர்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க, நாகரிகம் அடைந்த மனிதர்கள் தான். இப்போது சமீபத்தில் ஒரு இங்கே தண்ணி கூட வச்சுருக்காங்களே பானையில், இங்கே தெரியுதுங்களா? அறைகள் எல்லாம் அமைச்சிருக்காங்க பாருங்கள். இது வந்து ஒரு கிச்சனாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஒரு பானையும் வச்சுருக்காங்க. இப்போ யாருன்னா இருக்காங்களா பிரதருங்க?
ஆள் இல்லை.
அப்போ இவங்க பானை இதெல்லாம் யார் வச்சுருக்காங்க?
அது முன்ன ஒரு ஒரு ஆள் இருந்தாங்க, தாத்தா சாமி இருந்தார்.
இங்கே இருந்தாரா? ஓ ஓ
இப்போ அவர் சொந்த ஊருக்கு போயிட்டார். அவர் இப்போ இல்லை.
சரி சரி சரி. அதான் அதான் இங்கே யாரோ இருந்திருக்காங்க. இங்கே வந்து சின்னதாக அறை இருக்குங்க.
சரிங்களா? இங்கே வந்து samanar வழிபடக்கூடிய பெண் தெய்வம் எக்ஸின்னு சொல்லுவாங்களா, அந்த தெய்வத்தோட சிற்பம் இருக்குது. நம்ம அந்த போய் பார்க்கலாம். இதுதான் இந்த அறைங்க. சரிங்களா? வெளில போயிடலாம். இந்த பாறைக்கு கீழே இயற்கையான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துருக்காங்க. இப்போ வந்து இந்த இடம் பார்த்துட்டோம் இல்லைங்களா? இப்போ இப்படியே உள்ளே போனோன்னா இங்கே ஒரு குகை இருக்குது, அதை பார்க்கலாம் வாங்க. இப்போது இந்த இந்த பெரிய பாறையில் பார்க்கலாம் நம்ம, தெரியுதுங்களா? ஒரு பெரிய ஒரு சமண தீர்த்தங்கரருடைய ஒரு புடைப்பு சிற்பம் ரொம்ப அழகாக செதுக்கியிருக்காங்க. நான் முக்குடையும் சொன்னேன் இல்லைங்களா, இந்த சிற்பத்துக்கு மேலே பார்க்கலாம் நீங்கள், மூன்று வட்டங்கள் இருக்கிற மாதிரி ஒரு குடை போன்ற ஒரு அமைப்பு இருக்கும். இதுதான் முக்குடைன்னு சொல்லுவாங்க. சமண தீர்த்தங்கர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு புடைப்பு சிற்பத்தில் கொடுக்கக்கூடிய ஒரு அந்தஸ்துன்னு சொல்லலாம் இது. இவர் வந்து யோக முத்திரையில் இருக்கார். இங்கே நம்ம பார்க்கலாங்க, இங்கே ஒரு சுனை போன்ற ஒரு அமைப்பு இருந்திருக்கு, இயற்கையாக இருந்திருக்கு. அதை இன்னும் மேம்படுத்தியிருக்காங்க. இந்த கற்கள் எல்லாம் கட்டியிருக்காங்க தெரியுங்களா? அப்பயே சொல்லியிருப்பாங்களா, உள்ளே வந்து யாரோ இருந்தாருன்னு சொல்லிட்டு பிரதரு சமீப காலகட்டத்தில் தான் இங்கே இருந்திருக்காங்க. அவர்கள் வந்து அவங்களோட தண்ணீர் தேவைக்காக இந்த இடத்த வந்து இன்னும் மேம்படுத்தியிருக்காங்கன்னு சொல்லலாம். இப்போது இந்த ஒரு சிற்பம் வந்து இந்த சுனைக்கு மேலே தான் செதுக்கியிருக்காங்க. இப்போ தான் சமீபத்தில் செதுக்கிற மாதிரி ரொம்ப ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. அந்த தலைக்கு மேலே இருக்கக்கூடிய அந்த அமைப்பு எல்லாமே நம்ம பார்க்கலாம். தலைக்கு பின்னாடி வட்ட வடிவில் அந்த சூரிய ஒளின்னு சொல்லுவாங்க, அது கூட அழகாக எடுத்து கொடுத்துருக்காங்க. இந்த குகை போன்ற ஒரு அமைப்பு இருக்குது இல்லைங்களா, இதுக்கு மேலே நம்ம பார்க்கலாம். அந்த வடிவு எடுத்திருக்காங்க தெரியுங்களா. மழை தண்ணி வந்தால் அப்படியே சரிஞ்சு அந்த பக்கம் போயிடணும். இந்த பக்கம் ஒரு தண்ணி இப்படி வந்து இந்த குட்டையில் வந்து சேகரிக்கும் வகையில் அழகாக வந்து செதுக்கியிருக்காங்க. அதாவது இந்த புடைப்பு சிற்பத்துக்கு மேலே தண்ணி வராத அளவுக்கு தண்ணீரும் சேகரிக்கும் மாதிரி. ஏன்னா தண்ணி போயிட்டு இருந்தால் இது சேலமடையுமோ அப்படின்னு நினச்சி இந்த மாதிரி பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். இப்போ இந்த பாறை இருக்கு இல்லைங்களா, இந்த பாறைக்கு கீழே samanar வழிபடக்கூடிய ஒரு எக்ஸியோடைய புடைப்பு சிற்பம் இருக்குது. இந்த இடத்துல வௌவால்கள் இருக்கும் போல் ரொம்ப ஒரு ஸ்மெல்லாக இருக்குது. எல்லாமே ஒரு குகையாக தான் இருக்குது. ஆனால் இங்கே எங்கேயும் நம்ம படுக்கைகளை பார்க்க முடியல. இங்கேயும் படிகள் அமைச்சிருக்காங்க. இங்கே தெரியுதுங்களா, இந்த பாறையில் இங்கே வந்து செதுக்கியிருக்காங்க. இவங்க தான் samanar வழிபடக்கூடிய எக்ஸி. இந்த பக்கம் இப்போ சொன்னா இல்லைங்களா அந்த அறை, அது வந்து இந்த பக்கம் அப்படியே எங்கேயும் வழி இருக்குது, க்ளோஸ் பண்ணியிருக்காங்க, உடஞ்சி போயிருக்கு, அவ்வளோதான். இது வந்து ஒரு சுனையாக வந்து பயன்படுத்தியிருக்காங்க இந்த இடத்த. அவங்களோட தண்ணீர் தேவைகள் சமணர்களே பயன்படுத்தியிருப்பாங்க. அது பிற்காலத்தில் வந்தவங்க இதை இன்னும் மேம்படுத்தி க செவுரு மாதிரி கட்டியிருக்காங்க. இப்போ இந்த பெரிய ஒரு புடைப்பு சிற்பம் இருக்குங்களா, சமண தீர்த்தங்கரோட புடைப்பு சிற்பம். இது பக்கத்தில் நம்ம சின்னதாக ஒரு சிற்பம் இருக்கு பாருங்க. இது வந்து பார்சவநாதருடைய ஒரு புடைப்பு சிற்பங்க. நின்ற கோலத்தில் செதுக்கியிருக்காங்க. மேலே வந்து ஐந்து தலை நாகம் கொண்ட அந்த புடைப்பு சிற்பத்தை நல்லா செதுக்கியிருக்காங்க, நமக்கு தெரியுதுங்களா? அதை வச்சு தான் நம்ம பார்சவநாதர்னு சொல்கிறோம். பக்கத்தில் அவரை வணங்குற மாதிரியும் சின்னதாக ஒரு சிற்பம் இருக்குது. சரியாக தெரியல, வடிஞ்சு போயிருக்கு, சிதலம் அடைஞ்சிருக்கு. நல்ல வெயிலுங்க, ரொம்ப வேர்த்துட்டு இருக்குது. இப்போ உள்ளே வந்து பார்த்தோம் இல்லைங்களா, சமணர்களுடைய காவல் தெய்வமான பெண் தெய்வம் யக்ஷின்னு நான் சொல்லியிருப்பேன். அதுவே போன வீடியோவில் வள்ளிமலையில் பத்மாவதி அம்மைன்னு சொல்லியிருப்பேன். இப்போ வந்து யக்ஷின்னு சொல்கிறேன்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாங்க. அதாவது வட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே வந்து சமணர்களை வழிபடும் போது சமணர்களுடைய தீர்த்தங்கர்களான அந்த இருபத்தி நான்கு தீர்த்தங்கர்களை மட்டும்தான் வழிபட்டுட்டு இருந்தாங்க. அதுவே நம்ம தமிழ்நாட்டுக்குள்ளே தென்னிந்தியாவுக்குள்ளே வரும்போது இங்கே வந்து துணை தெய்வங்களை வழிபட ஆரம்பிச்சிட்டாங்க. அப்போ வந்து இவர்களுடைய காவல் தெய்வமாக யக்ஷின்னு சொல்லுவாங்க, பத்மாவதி அம்மைன்னு சொல்லுவாங்க, இன்னும் இரண்டு பேர்களும் சொல்லுவாங்க. இந்த பெண் தெய்வங்களை வந்து இவர்கள் கூடவே அந்த பெண் தெய்வங்களோட சிற்பமும் செதுக்கப்பட்டு நம்ம தமிழ்நாட்டில் முழுவதும் நம்ம பார்க்கலாம். அவங்களுக்கு வந்து சிங்க வாகனம் மாதிரியும் கொடுத்துருப்பாங்க. சரிங்களா? இதுதான் அந்த அவர்களுடைய காவல் தெய்வத்துடைய விவரம். அதுக்கப்புறம் நம்ம தமிழர்கள் பார்த்திங்கன்னா எல்லாமே வந்து பெண் தெய்வங்களை வழிபடக்கூடியவங்க, பெண் தெய்வத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்குறோங்க. அதே போல் சமண வழிபாட்டிலையும் நம்ம பெண் தெய்வத்துக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்துருக்கோம். சரிங்களா? இப்போது இந்த பக்கம் ஒரு குகை இருக்குங்க, அங்கே போகலாம். அதுக்கு முன்னாடி இந்த இடத்துல வாழ்ந்தது யாருன்னா, ஒரு பத்து வருஷம் முன்னாடி நம்ம கூட வந்தார்ல தம்பி, அவர் சொன்னார், ஒரு சாமியார் மாதிரி ஒருத்தர் இருந்தாருங்களாம். அவர் தான் கடைசியாக இருந்திருக்காரு. ஆனால் இங்கே கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது நூறு வருடங்களுக்கு முன்னாடி மக்கள் வந்து வாழ்ந்திருக்காங்க. அதோடைய அமைப்பு தான் இன்னொன்று நம்ம பார்க்க போகிறோம். அங்கே போய் பார்க்கலாம் வாங்க. இங்கேயும் அதே தான், அந்த பாறையோட தொடர்ச்சி அப்படியே வருது நமக்கு. அந்த பாறையோட தொடர்ச்சியில் இந்த இறுதியில் இங்கே அறை கட்டியிருக்காங்க. இப்போ இந்த பெரிய பாறை இருக்குல்ல, அந்த பாறைக்கு கீழே தான் நம்ம உள்ள குகை அமைச்சிருக்காங்க. பார்க்கலாம். முன்னாடியே பெரிய இரண்டு தூண்களை வச்சுருக்காங்க, வாசல் மாதிரி. இதெல்லாம் நம்ம பார்க்கலாங்க. பெரிய அளவில் குகை அமைச்சிருக்காங்க, ரொம்ப பெருசாக இருக்குது. தெரியுதுங்களா? செவுர் கட்டியிருக்காங்க கற்களை கொண்டு. இது வந்து கிட்டத்தட்ட நல்லா நாகரிகம் அடைந்த மக்கள் தான் ஒரு நூறு வருஷத்துக்கு அப்படி இப்படி தான் கட்டியிருப்பாங்க. இங்கே மக்கள் இருந்திருக்காங்க. சமணர்கள் பின்னாடி மேலே பார்க்கலாம், வௌவால்கள் நிறைய இருக்குங்க. எவ்வளோ வௌவால் இருக்கு பாருங்க. இதை ரொம்ப ஸ்மெல்லாக இருக்குது, உள்ள இருக்க முடியாது. இதுக்கு மேலேயும் அங்கே அறை மாதிரி இருக்குது, வௌவால் நிறைய இருக்குது. சரி வாங்க போகலாம். இதுதான் இந்த அறை. மக்கள் நிம்மதியாக இருந்திருப்பாங்க இந்த இடத்துல. உள்ள போகிறதுக்குள்ளே வேர்த்து கொட்டிடுச்சு. இங்கே பக்கத்தில் இன்னொரு சமண தீர்த்தங்கருடைய ஒரு சிற்பம் இருக்குது, பார்க்கலாம் வாங்க. இங்கே இருக்குது பாருங்கள். இந்த இடத்துல இங்கே ஏதோ இது வந்து முற்றிலுமாக சிதலம் அடைஞ்சிருக்கு. அடுத்து மலைக்கு மேலே ஒரு சில இடங்கள் இருக்குங்க, அதை போய் பார்க்கலாம் வாங்க. இந்த மேலே போகிற வழிங்க. இங்கே ஏறமாக இருக்குது, தெரியுதுங்களா? மேலே தான் நம்ம ஏறி போகணும். பிரதர் போகிறாருங்களா, அப்படி தான் போகணும். இப்போ நம்ம போகலாம். ஓகேங்களா? அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, எளிமையாக போயிடலாம். ஆ
ரெயின் ரெயின் கம்மி.
மழை வேறு வருதுங்க. படிகள் இருக்குது கொஞ்சம் தூரம். மழை வேறு வருது, மேகம் இருட்டிக்கிச்சு. பரவாயில்ல, எல்லா நேரம் வெயில். படிகள் செங்குத்து அமைச்சிருக்காங்க படிகள். இந்த காலத்தில் படிகள் எப்படி அமைச்சிருக்காங்க பாருங்க. பாருங்க, அந்த வழியை நம்ம வந்தோம். அப்படியே படிகள் இருக்குது. இந்த பாறைக்கு கீழே தான் நம்ம முதல்ல பார்த்தா அந்த புடைப்பு சிற்பங்கள் இருக்குது. மேலேயும் இருந்திருக்காங்க, படிகள் அமைச்சிருக்காங்க. மேலே சமதளமாக இருக்குது. நம்ம கூட வந்தவர் அவர் போயிட்டார், டைம் ஆகுதுன்னு சொல்லிட்டு. இங்கே எங்கேயோ சமண தீர்த்தங்கரோடைய புடைப்பு சிற்பம் இருக்குது, பார்க்கலாம் இருங்க. இந்த பக்கம் வழி மாதிரி போகுது. கண்டுபிடிச்சிட்டியா? இவர் எதை கண்டுபிடிக்க சொன்னால் எதை கண்டுபிடிச்சிருக்காரு? எதை கண்டுபிடிச்சிருக்கீங்க? மழைக்கு ஒதுங்க இடம் கண்டுபிடிச்சிருக்காரு. ஏதோ ஒன்று கண்டுபிடிச்சி சூப்பராக இருங்க, நேச்சுரலாக. இந்த மாதிரி இடத்துல தான் சமணர்கள் இயற்கையாக வாழ்ந்துருக்காங்க. தெரியுதுங்களா? கற்களை தூக்கி வச்ச மாதிரி இருக்குது. முன்னாடி போய் பார்க்கலாம். சூப்பராக இருக்குல்ல இந்த இடம்? தெரியுதுங்களா? கற்களை தூக்கி வச்சுருக்காங்க, எடுத்து வச்ச மாதிரி தான் இருக்குது. இது கீழே நம்ம பார்க்கலாம். இந்த பாறைக்கு கீழேங்க, இந்த பாறை இருக்கு இல்லைங்களா, இந்த பாறைக்கு கீழே நம்ம பார்க்கலாம். இங்கே வந்து பல்லாங்குழி ஆடி இருக்காங்க, தெரியுதுங்களா? நிறைய இருக்குது, அது வரைக்கும் இருக்குங்க. பாருங்க, இங்கேருந்து பல்லாங்குழி இந்த குழிகள் நிறைய பார்க்க முடியுது. நம்ம பின்னாடி இருக்கு இல்லைங்களா, இந்த பாறையை நம்ம பார்க்கலாங்க. எடுத்து வச்ச மாதிரி இருக்குது பாருங்கள். இந்த பாறைக்கு கீழே தான் அந்த பல்லாங்குழிகள் வந்து இருக்குங்க. இப்போது இந்த மலைக்கு மேலே வந்து வர்றதுக்காக பாறைகளை படிகளும் செதுக்கியிருக்காங்க இல்லைங்களா. அப்போ கண்டிப்பாக இந்த மலைக்கு மேலே சமணர்கள் இருந்திருக்காங்க, இங்கேயும் அவர்கள் வாழ்ந்திருக்காங்க. ஒரே ஒரு புடைப்பு சிற்பம் மட்டும் இருக்கிறத நான் கேள்விப்பட்டேங்க. அதான் பார்த்துட்டு இருக்கோம். தென்படலை. கடைசியாக கண்டுபிடிச்சிட்டாங்க. இந்த குகை இருக்கு இல்லைங்களா, இது குகை போன்ற ஒரு அமைப்பு. இதுக்குள்ளே போகலாம். அந்த பக்கம் அந்த பக்கம் இருந்து பார்த்தேன். பார்சநாதருடைய ஒரு புடைப்பு சிற்பம் தான் செதுக்கியிருக்காங்க. அங்கே இருக்குங்க அது. அங்கே எப்படி போகிறது? இப்போ அந்த குகை மாதிரி அமைப்பு இங்கே இருக்குங்க. இந்த பாறையில் இருக்குது. இந்த பக்கம் வழி இருக்கிற மாதிரி இருக்குது. இல்லையா? வழி இருக்கா? வழி இருக்கிற மாதிரி தான் இருக்குது. நிறைய முள் இருக்குது. இப்படியே வழி இருக்கா? இந்த பாறையில் தாங்க இருக்குது.
இங்கே இருக்குது பார்த்தீங்களா, பார்ஸ்வநாதருடைய ஒரு புடைப்பு சிற்பங்க. மேலே ஐந்து தலை நாகத்தோடு இருக்கார் பாருங்க நின்ற கோலத்தில். இதுதான் பார்ஸ்வநாதர். இந்த ஒரு புடைப்பு சிற்பத்தை மட்டும் தேடி மேலே கிட்டத்தட்ட அரை மணி நேரம் செலவு பண்ணாங்க. கடைசியாக பார்த்துட்டோம். இதுதான் அந்த புடைப்பு சிற்பம். ஒரு இடத்துக்கு வந்தால் மேக்ஸிமம் அந்த இடத்துல இருக்கக்கூடிய எல்லா இடத்தையும் முள் இருக்குங்க நிறையா போகிற வழி எல்லா இடத்தையும் கம்ப்ளீட்டாக கவர் பண்ணால் தான் எனக்கு திருப்தியாக இருக்கும். இறுதியாக முடிச்சிட்டாங்க. இது இதுக்காக தான் மேலே வந்து இருந்திருக்காங்க. அங்கே தீர்த்தங்கர் ஒரு புடைப்பு சிற்பம் பார்த்தோம் இல்லைங்களா, அதனால தான் இந்த மலைக்கு மேலே வர்றதுக்கான படிக்கட்டுகள் அமைச்சிருக்காங்க. நிறைய பேர் சொல்லுவாங்க மேலே ஒன்றும் இல்லைன்னு சொல்லுவாங்க. ஒன்றும் இல்லாத இடத்துக்கு எதுக்காக படிகள் அமைச்சிருப்பாங்க சொல்லி ஒரு சந்தேகம் எனக்கு. அது கம்ப்ளீட்டாக முடிஞ்சது. சுற்றி மலைகள் தான், நிறைய இடத்துல சமணர்கள் இருந்திருப்பாங்க. இதுக்காக தான் படிகள் வந்து அமைச்சு கொடுத்துருக்காங்க. இப்போது நம்ம பக்கத்தில் அந்த பக்கம் இருக்கு இல்லைங்களா, அதாங்க வள்ளிமலை. மேலே ஒரு மண்டபம் தெரியுதுங்களா, அதுதான் நம்ம இரண்டாவது காணொலியில் வள்ளிமலை வீடியோவில் பார்த்துருப்போம். சச்சிதானந்த ஆசிரமத்துக்கு மலை உச்சியில் அமைந்திருக்கக்கூடிய மண்டபம் அது. கீழே வந்து நம்ம ஏறி போகிற இடத்துல முதல் காணொலியில் பார்த்துருப்போம், அந்த மண்டபங்கள் தெரியுதுங்களா, அது பக்கத்துலேயே தான் இந்த மலை இருக்குது. சுற்றிலும் நம்ம பார்க்கலாம், அருமையாக இருக்குங்க. வள்ளிமலையை பற்றி நம்ம ஏற்கனவே இரண்டு காணொலிகள் வந்து பதிவு பண்ணியிருக்காங்க. வள்ளிமலையை பற்றியும் அந்த சமண பள்ளியை பற்றியும், அதுக்கப்புறம் வள்ளிமலைக்கு மலையோட உச்சியில் இருக்கக்கூடிய சச்சிதானந்த சுவாமிகளுடைய ஆசிரமத்தை பற்றி நம்ம காணொலி படுத்திருப்போம். அன்றைக்கே நம்ம இந்த இடத்தையும் ஷூட் பண்ணுற மாதிரி தான் நம்ம வந்தப்போ அந்த வீடியோக்களை பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். மலைக்கு வந்து யாரோ தீ வச்சுட்டாங்க, மலை வந்து எரிஞ்சிட்டு இருந்தது, அதனால் இந்த இடத்துக்கு வர முடியல. அதனால் திரும்ப வந்து இந்த இடத்த வந்து ஷூட் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போது இந்த வீடியோ இதோட முடிச்சுக்கலாங்க. நம்முடைய இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா நம்மளோட ப்ரீவியஸ் வீடியோ செக் பண்ணி பாருங்க. அதே போல் மறக்காம உங்களோட கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்க. நம்முடைய வீடியோக்களை தொடர்ந்து பார்க்க சப்ஸ்கிரைப் செய்து இணைந்திருங்கள். இணைந்த பயணிப்போம் Indian traveller CJ history and natural explorer.